இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில்ல வெளியே வந்தா தாயோடைய கருவறையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தை இல்லாதவங்க, ஆணோ பெண்ணோ, நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, பில்லி சூரிய வைப்பு மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தான் வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கணும்னா அந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டு வந்தா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒரு அபூர்வமான ஒரு மாடு இது. நாலு கால் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் வந்திருக்கும். இதை வழிபட்டுக்கிட்டு வந்தா எம்பெருமானையே வழிபட்டதுக்கு உண்டான ஒரு சமம். இருக்கிற ஆணும் பெண்ணும் தான் குடும்பத்தை பற்றிட்டு எம்பெருமானை நாடி ஞானம் கிடைக்க உபதேசம் பெற்ற இடம் திருவண்ணாமலை. இடர்களை தீர்க்கக்கூடியவர் இந்த இடுக்கு பிள்ளையார். தன்னுக்கு இடை இடையூறுகள் வந்துச்சுன்னா, ஏதாவது உடல் ரீதியான பல தொந்தரவுகள் வந்துச்சுன்னா, இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில்ல வெளியே வந்தா தாயோடைய கருவறையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு. தான் கஷ்டங்கள்லாம் விட்டு விலகுது, உடல் சரியான கட்டுக்கோப்புல வருதுன்னு அர்த்தம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபடுறதுனால ஐதீக ரீதியா ஜாதக ரீதியான ஒரு சிறப்பு. இந்த உள் சென்று இந்த உண்ணாமலை அம்மன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரதுக்கு அமைப்பு இந்த இடுக்கு பிள்ளையார்.
இந்த கருவுல உள்ள செல்வதன் மூலம் கருப்பை குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க ஆணோ பெண்ணோ, நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோசை நிவேத்தி, பில்லி சூனிய வைப்பு மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். இப்பிறவி அறுபட்டு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்க இங்க இருக்கிற அரச மரமும் வேப்ப மரத்தையும் சுத்துனா திருமண தடை நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து வாழுவீங்கன்னு கேட்கறது ஐதீகம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டா எந்த ஒரு கஷ்டமும் ஒரு மனுஷனுக்கு வராது. அவனுடைய பிரபஞ்ச சக்தியும் அவனுடைய அமைப்பும் எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு கேட்கறதுக்கு அர்த்தம் இந்த இடுக்கு பிள்ளையார். கடவுளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். அவர்களுடைய இடையூறுகள் எல்லாமே இன்னலும் துன்பமும் போகணும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தான் வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கணும்னா இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டு வந்தா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம. ஒரு அபூர்வமான ஒரு மாடு இது. நாலு கால் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் வந்துருக்கும். சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரி பிறப்பே வந்து ஒரு அதிசயம்தான். அப்ப இந்த மாட்டுக்கு கீரைகள் உடையதாரிக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து இதை வழிபட்டுக்கிட்டு வந்தா எம்பெருமானையே வழிபட்டதுக்கு உண்டான ஒரு சமம். கிரிவல பாதையில இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம பல உதவிகளை செய்யணும். பல ஜீவராசிக்கு நல்ல செய்ய ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடுங்க வாங்கி கொடுக்கலாம். இப்படிலாம் இதை நம்ம நினைச்சிட்டு வந்தாவே இதுங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே நம்மளுக்கு போதும். இப்போ கிரிவல பாதையில இந்த மாடு எங்க இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, உடையதாரிக்கு தன்னால முடிஞ்சதை கொடுங்க. இந்த ரெண்டு கொம்பு இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு கொம்பு நடுவுல இப்படி பார்த்து எம்பெருமானை பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பார்த்ததுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதாவது பின்ன இருந்து பின்ன வாளாண்டதான் மகாலட்சுமி இருப்பா, நெத்தியில வந்து சிவபெருமான் இருப்பாரு. அப்ப பின் வால்ல இருந்து இந்த ரெண்டு கொம்பு கேப்ல பார்த்தாவே சிவபெருமானை பார்த்ததுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். அப்படி ஒரு தெய்வ கடாட்சியமான உள்ள ஒரு பசு. அதனால இதை வழிபடுங்க. கிரிவல பாதையில எங்க இது பார்த்தாலும் ஒரு பிஸ்கெட்டோ ஒரு பிரெட்டோ ஏதாவது ஒண்ணு போடுங்க. உங்களுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பாலா போறது பசு வயிற்றுலன்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ஒரு ஒரு நாளைக்கும் உண்டான ஒரு ஒரு கீரை வகைகள் இருக்கு. அப்ப அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னாவே அது ஒரு தெய்வ சக்திக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். சிவாய நம.
ஒரு பெண் முதல் சித்தராக முடியாது, ஒரு மகானாக முடியாது. அதாவது குடும்பத்தை விட்டு பற்றற்று இருந்து சிவனையே நினைச்சுக்கிட்டு இருந்தா மட்டும்தான் சிவன் அடியார் ஆகுவாங்க. சிவனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்க. இந்த கிரிவல பாதையில இருக்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு. பொதுவாக இந்த கிரிவல பாதையில இருக்கிற ஆணும் பெண்ணும் தான் குடும்பத்தை பற்றற்று எம்பெருமானை நாடி ஞானம் கிடைக்க உபதேசம் பெற்ற இடம் திருவண்ணாமலை. இங்கிருந்து தான் பல சித்தர்கள்லாம் வந்து பல யோகத்தையும் மோட்சத்தையும் ஜீவ சமாதியும் ஆனவங்க.
யாருக்கு யாருக்கு எப்படி யாருக்கு எப்படின்னு தெரியாதுங்க ஐயா. என் பொறுப்புல இருக்கு, எனக்கு தெரிஞ்சதை என்னால் சொல்ல முடியும். எனக்கு திருவண்ணாமலை என்ன ஏது எங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நான் இருந்தது ஒரு சின்ன மூணு தலைமுறையாக அம்மாவோட டிராவலில் இருந்தோம். சக்தியோட உருவத்தில் இருந்த அமைப்பு அதில் இருந்தேன்.
அமைப்பு கண்ணை பார்த்தே தெரியுது.
அதில் இருந்து தான் அப்பாத்துக்கா அப்பா நான் மலை மலக்கிறேன் வாங்கம்மான்னு கூட்டின்னு வந்துட்டாரு. வந்து எட்டு வருஷம் எட்டு ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
இல்லறம்
எல்லாமே இதுதாங்க ஐயா,
இல்லறம் பற்றற்றாத்தான் ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனுடனாயினும் ஆசை அருமீன்கள் ஆசை படப்பட ஆயவரும் துன்பங்கள் ஆசை விட விட பேரானந்தமே.
எதுவுமே கிடையாது. எல்லாமே இருக்கிறாங்க. எங்களுக்கு
அந்த பேரானந்தம் தான்.
எங்களுக்கு எதுவும் எல்லாமே அவர் தாங்க ஐயா. எங்களுக்குமே எதுவுமே கிடையாது.
ம்
எல்லாமே இருக்குது. எனக்கு வேணான்னு ஒதுராச்சு. இன்னைக்கு மொத்தமே இருக்கிறாருன்னா ஐயா மொத்தம் அண்ணாமலை இருந்தான், வேற எதுவுமே கிடையாது.
எம்பெருமான் மட்டும்தான்.
எதுவுமே உண்மை கிடையாது. மெய்யா எது உண்மை அவர் மட்டும்தான்.
உண்மைதான்,
இந்த எதுவுமே இதுல பார்த்தா
தெரியாது.
இதுதான் சொர்க்கம். இதுல சாவா இந்த கிரிவல பாதை தான் சொர்க்கம், உண்மையான ஒரு சொர்க்கம் இதுதான்.
இந்த கிரிவல பாதை தான் சொர்க்கம்.
கஷ்டமோ நஷ்டமோ துக்கமோ துயரமோ சாவோ வாழ்வோ அடியோ இங்கே காத்தோ மழையோ எது வந்தாலும் இந்த பாதை தான். ஆனால் இந்த பாதைக்கு நான் ஒரு குபேலங்க பண்ணியிருந்தேன். இது வரலும் வரல. ஏன்னா நாங்கள் தியானத்தில் இருந்துட்டோம்.
ம் தவம் தவத்துல
எவ்வளோ நாள் அங்கே இருந்துட்டோம். இப்போ ஏதோ ஒரு காரணம் ஐயா அங்கே கொண்டாந்து உட்கார வச்சுக்கிறாரு. அவர் தான் உட்கார வச்சுக்கிறார்.
உண்மைதான்,
ஏன்னா நாங்கள் இது வரல கிரிவல பாதைக்கு வரல. பார்த்துக்கிறீங்களாம்மா, இது வரலுமே வரல. ஆனால் இப்போ கொண்டாந்து அவர் தான் உட்கார வச்சுக்கிறாரு. எல்லாமே அவர் தாங்க ஐயா. எங்களுக்கு எல்லாமே அவர் தான். இந்த ஒரு வாரம் எல்லாமே அவர் தான்.
எம்பெருமான் தான்.
இதில் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாமே அந்த ஈசன் தான்.
குறை இல்லாம இருப்பீங்க.
எங்களுக்கு எல்லாமே ஈசன் தான். எனக்கு அலாராட்டம்
புரியுது.
எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த ஈசன் மட்டும்தான். இது ஒன்று தாங்க ஐயா. எங்களுக்கு படிப்பறிவோ இல்லை ஆன்மீக ட்ராவல் பல விதமாக பேசணும் அதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது அப்பா.
எம்பெருமான ஒருத்தி தான் சிக்கனை பிடிச்சிக்கிட்டீங்க, அவரை அரவணைச்சு பிடிச்சிக்கிட்டக்கூடிய ஒரு அமைப்பு கிரிவல பாதையில.
அவர் மட்டும்தான். எனக்கு வேற அது இது எதுவும் தெரியாது. எனக்கு உண்மையான பொருள் எதுன்னு பார்க்கும்போது அவர் மட்டும்தான், அந்த ஈசன் தான். சொர்க்கம் எதுன்னா கிரிவல பாதை. அங்க காசில சத்தாதான் முக்தியானவங்க, இங்க நினைச்சாவே முக்திங்க ஐயா.
நினைச்சாலே முக்தி கொடுக்கக்கூடியவர் அண்ணாமலையார். அங்க இறந்தா தான் அங்க, இது பிறந்தா இவர் பேச்சை எடுத்தா அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டாவே ஞானம் கிடைச்சிடும்.
ஆமாங்க ஐயா. உண்மையான ஒரு
அப்படி ஒரு தன்மை இங்க இருக்கு.
எல்லாமே நம்ம இதுதான், இந்த சாப்பாடு தான் வேணும், இந்த துணி தான் வேணும், இல்லை அதுதான் வேணும், இதுதான் வேணும்னு எதுவுமே நினைக்கிறது இல்லை. எல்லாமே ஈசன். நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தரணும், அவங்கள எப்படி வச்சுக்கணும், எப்படி பயன்படுத்தணுன்றது அவர் மட்டும்தான்.
உண்மைதான். பரம்பொருள் ஆதி தேவன்
பரம் அந்த பரம்பொருள், அந்த ஈசன் பரமேஸ்வரர் எல்லாமே அவர் தாங்க. தெரியாத வேணுமென்னு எப்படி வேணா இருக்கலாம்.
உண்மைதான். ஈசனை கண் கூடா பார்த்தா இங்க ஒரு மிராக்களே நடந்துச்சு. ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுல என் மனைவி எனக்கு ஜடாமுடியோட இருந்த, நான் வேணுமா இந்த ஜடாமுடி வேணுமான்னு கேட்டாங்க. அப்படியே திருவண்ணாமலைக்கு வந்தேன். சித்தரை நான் பார்க்கணும், எம்பெருமானை பார்க்கணும்னு கேட்டு இதே கிரிவல பாதையில யமலிங்க தாண்ட தவத்துல இருந்த பன்னெண்டு மணி ஈசன் ரூபத்துல ஒரு கொம்பு எடுத்துக்கிட்டு, போ போ, உனக்கு இங்க இடம் கிடையாது, நீ இப்ப இங்க வரவன் கிடையாது, உனக்கு இன்னும் நாள் இருக்கு, போ போன்னு துரத்தி விட்டாரு. ஆனா நான் உடலை துரத்தி விட்டு மறுபடியும் ஓடியன்ட்டேன்.
ஆனா எங்க என்.
பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கு அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவருக்கும் அடியேன், முழுநீரு பூசிய முனிவருக்கும் அடியேன். சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும்.